நெக்ஸ்ட் உள்ள வாங்க.
Doctor madam, doctor madam, doctor madam, என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. நீ தான் எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லணும் டாக்டர் மேடம்.
இருங்க இருங்க, எதுக்கு இப்படி பதட்டிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் முதல்ல பொறுமையா உட்காந்து என்ன விஷயம்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு இப்படி மொட்டையா சொன்னா என்ன நினைக்கிறது? உட்காருங்க முதல்ல. இப்ப சொல்லுங்க என்ன விஷயம்னு.
மேடம், என்ன நடக்குது என் வாழ்க்கையில எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ரொம்ப பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியல.
என்னங்க இது? என்ன விஷயம்னு சொன்னாதானே தெரியும். தலையும் புரியாம காலும் புரியாம வாழும் இல்லாம இப்படி மொட்டையா சொன்னா என்ன அர்த்தம்? முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க.
மேடம், உங்களுக்கே தெரியும்ல, எனக்கு நீர் கட்டி இருக்கு, குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் தள்ளி போயிட்டு கிடக்குன்னு நான் கூட உங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு கிடந்தல.
ஆமா சின்ன பொண்ணு, நான் தான் பொறுமையா ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம்னு சொன்னால. உங்களுக்கு அவ்வளவு அவசரமா இருந்தா ஐவிஐயோ இல்ல ஐவிஎஃப்போ ட்ரை பண்ணலாம்னு சொன்னேன். ஆனா அதுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னா எப்படியும் பணம் அதிகமாகும்னு சொன்னோம்ல. நீங்க கூட அதை வேண்டாம்னு சொல்லிவிட்டீங்களே.
ஐயோ மேடம், அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது. எப்பவும் போல இந்த மாசமும் எனக்கு நாள் தள்ளி போச்சா. பிரெக்னன்சி கார்டுல செக் பண்ணப்போ ரெண்டு கோடி டான்னு வந்துட்டு.
ஓஹோ,
ஆனா எங்க அத்தைவிங்களும் மத்தவிங்களும் ரெண்டு கோடி வந்தாலும் வவுத்துல புள்ள இருக்காது, வெறும் நேரத்தையும் கிடக்கும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர் மேடம். என் வவுத்துல புள்ள இருக்காதுன்னு நீங்க தான் பார்த்து எங்களுக்கு நல்ல செய்தியை சொல்லணும். அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கோம்.
இங்க பாருங்க சின்ன பொண்ணு, எதுக்கு இந்த பயம் பதட்டம்லாம் சொல்லுங்க பாப்போம். கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இதுதான் மேடம் வர்ற வழியிலேருந்து நானும் சொல்லிக்கிட்டே கிடக்கேன். இவ கேட்ட பட தெரியல. வீட்டுல இருந்து கிளம்பி வந்ததுல இருந்து வர்ற வழி பூரா அழுதுகிட்டே வந்துட்டு கிடக்கா. நானும் எம்பிட்டோ நேரம் சொல்லி பாக்குறேன், அவ அடங்குற மாதிரி தெரிய மாட்டேங்க.
ரொம்ப பயமா இருக்கு மேடம். ரொம்ப வருஷம் கழிச்சு, ரொம்ப மாசம் கழிச்சு இப்போதையா ஒரு பாப்பா வருதுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ளார பல பேர் பல விதமா பேசுறாங்க. ரொம்ப பயமா இருக்கு பாத்துக்கிடுங்க.
<laughs> பல பேர் பல விதமா தான் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா கடைசியில் நமக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். அவங்க பேசுறதெல்லாம் பேசிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு விஷயம்னு நாம எடுத்துக்கவே கூடாது. இந்த பாருங்க, நீங்க வீட்டில் செக் பண்ணீங்கல்ல, ரெண்டு கோடி தானே வந்துட்டுன்னு சொன்னீங்கல்ல, அப்பனா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பிரெக்னன்சின்னா அர்த்தம். முதல்ல நம்ம ஸ்கேன் எடுத்து பார்த்துருவோம், எதுவாக இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவோம், சரிங்களா?
சரிங்க டாக்டர்,
சரி, முதல்ல உங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துருவோம், அதுக்கப்புறம் ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்து பார்த்துருவோம், சரிங்களா?
சரிங்க டாக்டர்.
வாங்க.
என்னங்க எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறீங்களா?
கவலைப்படாத போ சின்ன பொண்ணு, அதெல்லாம் எதுவும் இல்லை, தைரியமா போ. கடவுளே, ஸ்கேன்ல நல்லபடியா பாப்பா தெரியணும், நல்லபடியா எந்த பிரச்சனையும் இல்லாம பாதுகாப்பா இருக்கணும்ப்பா. நீ தான் பாத்துக்கணும். ரொம்ப மாசம் கழிச்சு சின்ன பொண்ணு இன்னைக்குதே மறுபடியும் மாசமாயிருக்கா. அவளுக்கு மனசு கோலாதபடி நீ தான் நல்ல செய்தி கொடுக்கணும்ப்பா.
என்னங்க?
என்ன சின்ன பொண்ணு அதுக்குள்ள வந்துட்ட?
ஆமாங்க, உள்ள போன உடனே படுக்க சொன்னாங்க. படுத்த உடனே ஒரு மிஷினை வச்சு வவுத்து மேல நாலு தடவை தடவி விட்டு வெளியே போன அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. பத்து நிமிஷம் இல்ல, என்னத்த பார்த்தாங்களோ தெரியல, ஒரே பயமா இருக்கு.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
வந்து சொல்றேன் போன்னு சொன்னாங்க.
சின்ன பொண்ணு.
மேடம் என்ன மேடம் என்ன மேடம் என்னென்னமோ வச்சு தடவி பார்த்தீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உண்மையில நான் மாசமா தானே இருக்கேன், வவுத்துக்குள்ள பாப்பா இருக்குதானே? சொல்லுங்க மேடம், ரொம்ப பதட்டமா இருக்கு.
ஐயோ கடவுளே, ஏன் சின்ன பொண்ணு இப்படி பயப்படுறீங்க? எதுக்கு எடுத்தாலும் முதல்ல இப்படி பயப்படுறதையும் பதட்டப்படுறதையும் நிப்பாட்டுங்க. அது உங்க உடம்புக்கு நல்லது இல்லை.
இதுதான் மேடம் நானும் சொல்லுறேன், எப்ப பார்த்தாலும் பதட்டம் அடிச்சுட்டே கிடக்கா.
மேடம் முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க, எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு, தலையெல்லாம் சுத்துது. நீங்க சொல்றதை வச்சுதான் நான் பயப்படாம இருக்க முடியும்.
கவலைப்படாதீங்க. Congratulation both of you. உண்மையில நீங்க கன்சீவா தான் இருக்கீங்க.
என்னங்க
ம் சின்ன பொண்ணு நீ சாதிச்சுட்ட, நீ சாதனை பண்ணிட்ட சின்ன பொண்ணு, நீ சாதனை பண்ணிட்ட. உன் இத்தனை நாள் அனுபவிச்ச வேதனைக்கெல்லாம் இன்னைக்கு உனக்கு ஒரு சாதனை கிடைச்சிருச்சு சின்ன பொண்ணு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
மேடம் உண்மைதான் சொல்றீங்களா?
இதுல போய் சொல்றதுக்கு என்ன இருக்கு? இந்த பாருங்க, உங்களுக்கு நீர் கட்டி இருக்கு, குழந்தை பிறக்காதுன்னு நான் சொல்லவே இல்லை. குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் தள்ளி போகணும்னு சொன்னா அவ்வளோதான். இப்போ நீங்க உண்மையிலே கன்சீவ் ஆயிட்டீங்க. அதனால நீங்க இனிமேட்டு பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. அது உங்களுக்கும் நல்லதில்லை, பக்கத்துல இருக்கிற பாப்பாக்கும் நல்லதில்லை.
ஐயோ மேடம், சந்தோஷமான விஷயத்தை கேட்டிருக்கேன். இனிமேட்டு நான் எதுக்கு பயப்பட போறேன்? இனிமேட்டு நான் எப்பவும் சந்தோஷமா தான் கிடப்பேன். இதுக்காக தானே இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு கிடந்தோம். இந்த சந்தோஷத்துக்காக தான் நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நாள் காத்துட்டு கிடந்தோம். எவ்வளவு பேர்கிட்ட எவ்வளவு பேச்சு வாங்கணும் தெரியுமா? ஒரு நல்லது கெட்டது கூட போக முடியாம அவஸ்தைப்பட்டோம். இனிமேட்டு நான் நல்லா சந்தோஷமா இருப்பேன், எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு இதுவே போதும் மேடம், நான் எனக்கு இதுவே போதும்.
சரி சரி, நான் சில மருந்து மாத்திரை எழுதி கொடுக்குறேன், நல்லபடியாக சாப்பிடுங்க. ஒரு பத்து நாள் கழிச்சு வாங்க, பாப்பாக்கு ஹார்ட் பீட்லாம் வந்திருக்கான்னு பார்ப்போம், சரிங்களா? பாப்பா நல்லபடியாக கருப்பு பையில சேஃபாக இருக்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போதைக்கு நீங்கள் எந்த வேலையும் பார்க்க வேணாம், ட்ராவலுக்கும் எங்கேயும் போக வேணாம். நல்லா சத்தான பொருளாக சாப்பிடுங்க, ஜூஸ்லாம் போட்டு குடிக்க. வெய்ய காலமாக கிடக்கல, அதனால தண்ணியை நிறைய குடிக்க.
சரிங்க மேடம்.
என்ன மிஸ்டர் சின்ராசு, நீங்கள் தான் சின்ன பொண்ணு நல்லபடியாக கேர் எடுத்து பார்த்துக்கணும். அவைகளை எந்த வேலையும் செய்ய விடாதீங்க, சரிங்களா? ஏன்னா உடனே நிற்கல, ஒரு கல்யாணம் ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் நின்று இருக்கு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம். வெளியில எங்கேயும் ட்ராவல் பண்ண வேண்டாம், சரிங்களா?
கண்டிப்பா மேடம், இனிமேட்டு நான் சின்ன பொண்ணை பார்த்துக்கிட்டே என் முழு வேலையே. இதுக்கப்புறம் வேற எந்த வேலையும் நான் செய்யவும் மாட்டேன். என் கவனம் பூரா சின்ன பொண்ணு மேலேயும் குழந்தை மேலேயும் மட்டும்தான் இருக்கும்.
மேடம் ஏற்கனவே என் புருஷன் என்னைய தாங்க தாங்கன்னு தாங்குவாரு. இப்ப வேற நல்ல செய்தி சொல்லிட்டுமா, இனிமேட்டு தர மேல கூட நிக்க விட மாட்டாரு. என்னை அந்த அளவுக்கு நல்லா பத்திரமா பாத்துக்குவாரு.
சரி சரி, ஒரு பத்து நாள் கழிச்சு வாங்க, ஹார்ட் பீட் வந்திருக்கான்னு பார்ப்போம், சரிங்களா? இந்தாங்க இந்த மருந்து மாத்திரெல்லாம் போகிற வழியில வாங்கிக்கிடுங்க.
ரொம்ப சந்தோஷம் மேடம். இந்த நல்ல செய்தியை சொன்ன உங்க வாய்க்கு நான் ஸ்வீட்டு தான் கொடுக்கணும். அடுத்த முறை வரும்போது கண்டிப்பா கொண்டாந்து கொடுக்கேன்.
எனக்கு எதுக்கு நன்றி சொல்றீங்க? கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நீங்க கும்பிட்ட கடவுளே உங்களுக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி இப்போ குழந்தைய கொடுத்துருக்காரு. நீங்க கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
சரிங்க மேடம், அப்ப நாங்க வாரோம்.
சின்ன பொண்ணு, நாம அப்பா அம்மாவா ஆயிட்டோம். இனிமேட்டு நம்ம வீட்டுல நமக்குன்னு ஒரு குழந்தை இருக்க போது ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல சின்ன பொண்ணு?
ஆமாங்க, இந்த நிமிஷம் என்னால நம்பவே முடியல. நான் நினைக்கிறது கனவா நினைவான்னு கூட தெரிய மாட்டேங்குது. நம்ம பட்ட கஷ்டத்துக்குலாம் கடவுள் கண்ணை திறந்து நமக்கு குழந்தையே கொடுத்துட்டாரு. முதல்ல இந்த சந்தோஷமான விஷயத்தை வீட்டுல இருக்க எல்லாருக்கும் சொல்லணும். அதுலயும் உங்க அம்மா கிட்ட குறிப்பா சொல்லணும். அதுக்கு தானே நான் நாடகம் போட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. முதல்ல அவங்க கிட்ட போய் நல்லா இந்த ரிப்போர்ட்டை அவங்க கண்ணுல படுற மாதிரி காட்டணும்.
வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் எப்படா நம்ம வீட்டுக்கு வருவோன்ட்டு பார்த்துட்டு கிடப்பாங்க. அப்பா வேற அஞ்சு முறை போனை பண்ணிட்டாரு. வா, நம்ம எதுவா இருந்தாலும் நேர்லயே போய் எல்லாருக்கும் இந்த விஷயத்த சொல்லுவோம்.
ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். என் பேச்சுக்கு நல்லபடியா நல்ல செய்தி சொல்லணும். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். ஆஸ்பத்திரிக்கு போனவங்க என்னாச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை உண்மையில உண்டாயிருப்பாளோ? ஐயோ, எப்படியாச்சும் அவளை இந்த வீட்டு விட்டு விரட்டி அடிக்கலான்னு பார்த்தேன், அது முடியாத போல இருக்கே.
அத்தனை முறை போன் பண்ணி சின்ராசு எடுக்கவே இல்லை. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. ஆஸ்பத்திரிக்கு போனாங்களா பார்த்தாங்களா வந்தாங்களான்னு தெரியலையே.
இப்ப எதுக்கு இந்த கூறுகட்ட மனுஷன் குறுக்கால நெடுக்கால நடந்துட்டு கிடக்காருன்னு தெரியலையே. என்னங்க இப்ப எதுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துட்டு கிடக்கீங்க?
இல்ல சின்ன பொண்ணு சின்ராசு ஆஸ்பத்திரிக்கு போனாங்களா என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அஞ்சு முறை போன் போட்டு போறேன், அத்தனை முறை போன் அடிச்சு அவங்க எடுக்கிற மாதிரி தெரியல. அதான் ஒரு பதட்டமா கிடக்கு.
ஆமா, ஒரு பக்கம் என்னடானா அந்த அம்மா உட்காந்துக்கிட்டு ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம்னு படிச்சுட்டு கிடக்கி, நீங்க என்னடானா இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துட்டு கிடக்கீங்க. நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பா வருது.
ம் வரும் டீ வரும், உனக்கு சிரிப்பு தான் வரும், வேற என்ன வரும்?
ஆச்சி
அப்பா
சின்ன பொண்ணு வந்துட்டியாவளா?
எப்பா சின்ராசு, என்னப்பா டாக்டர் பாத்தீங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்க? ஆஸ்பத்திரியில என்ன சொன்னாங்க சொல்லுப்பா. நான் அத்தனை முறை போன் போட்டு நீ எடுக்கவே இல்லையா? சொல்லுப்பா, எங்களுக்கெல்லாம் பயமா இருக்குல்ல.
என்னடி என்ன ஆச்சுடி?
எப்பா நீங்க போன் போட்டப்ப நாங்க உள்ள கடந்தோம்ப்பா, அதனாலதான் போன் எடுக்க முடியல. சரி விஷயத்தை நேரா வீட்டுக்கே வந்து சொல்லிக்கலாம்னு தான் வந்துட்டோம்.
சரிப்பா, என்னதான் ஆச்சு சொல்லுங்க. சர்ப்ரைஸே வச்சிருந்தா எப்படி?
கேட்டி வாயை தந்து சொல்லுங்களா டி, எங்களுக்கு அடி வயிற்றுல நெருப்பு வச்சு கொளுத்துற மாதிரி கிடக்கு, என்னன்னு சொல்லுங்கடி.
ஆச்சி எல்லாம் நல்ல விஷயம் தான், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
கேட்டி என்னடி சொல்றவா? கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
ஆமா ஆச்சி, பத்து நாள் கழிச்சு வளைச்சிருக்காங்க. பாப்பாக்கு ஹார்ட் பீட் எப்படி இருக்குன்னு பாக்கணுமா. பாப்பா கர்ப்ப பையில நல்ல சேப்பா இருக்கா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா, கன்ஃபார்ம்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
ஐயா அப்ப நான் தாத்தா வாங்க போறேன். Jolly jolly.
சமணி, நான் கொள்ளு பாட்டி ஆக போறேன், கொள்ளு பாட்டி ஆக போறேன் சமணி. என்னது கர்ப்பம் கன்ஃபார்மா?
எப்பா இந்த சந்தோஷமான விஷயத்த நேரடியா உங்ககிட்ட வீட்லயே வந்து சொல்லாம தான் நாங்க வந்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷம்டா. அடே சின்ராசு, இனிமேட்டு என் மருமகளை கண்ணும் கருத்துமா பார்த்து கொண்டு வந்துட்டுக்கா. இனிமேட்டு அவளை எந்த வேலையும் யாரும் சொல்லக்கூடாது. அவளை மகாராணி மாதிரி உட்கார வச்சு எல்லா வேலையும் மத்தவங்க தான் வாங்க வாங்க பார்க்கணுமே தவிர என் மருமக ஒரு வேலையும் பார்க்க கூடாது சொல்லிவிட்டேன்.
ஆமாட்டியா, கொஞ்ச நாளைக்கு நீ அந்த வேலை செய்யக்கூடாது, பாதுகாப்பா இருக்கணும் சரியா?
ஐயோ டாக்டர் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க ஆச்சி.
ராஜாத்தி உனக்காண்டி சாமி கிட்ட எல்லாம் வேண்டிட்டு கண்டண்டி. ஸ்ரீராமஜெயா நூத்தி எட்டு தடவை படிச்சுட்டு கடந்த பத்துக்க. நான் படிச்சதுக்கு பலன் கடிச்சு போச்சு. நீ நீயும் பாப்பா உனக்கு வந்துருச்சு. எனக்கு சந்தோஷம் முடியாது சந்தோஷம். ஊரெல்லாம் இப்பவே டபா அடிக்கணும் போல கிடைக்க எனக்கு அவ்வளவு சந்தோஷமா கிடைக்கும்.
ம் நீ சந்தோஷமா தான் கிடக்கேன். ஆனா இங்க யாருக்கோ ஒருத்தருக்கு அடி வயித்துல நெருப்பு புகையிற வாசனை வருதே. ஆச்சி கொஞ்சம் ஒத்து. என்ன அப்படி பாக்குறீங்க? என்னடா இவ, இவளுக்கு குழந்தையா பொறுக்காது, இவ கடைசி வரைக்கும் மலடியா இருப்பான்னு நினைச்சுமே, இப்ப என்னடானா இவ மாசமாயிட்டாளே அப்படின்னு நினைச்சு அதிசயமா பாக்குறீங்களோ? இந்தாங்க புடிங்க, ஹாஸ்பிட்டல்ல கொடுத்த ரிப்போர்ட். காலையில போகிறதுக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல நான் நாடகம் ஆடுறேன்னு, நான் நாடகம் ஆடுறேனா இல்ல நான் சொன்னது நெசமா இல்லையான்னு நீங்களே இந்த ரிப்போர்ட் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. என் வயித்துல இந்த குடும்பத்தோட வாரிசு வளர்ந்துட்டு கிடக்கு, நீங்களே உங்க ரெண்டு கண்ணால வச்சு பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
என்ன டி ரொம்ப பேசுற?
இது நான் பேச வேண்டிய நேரம். இவ்வளவு நாள் நீங்க பேசுறத நான் கேட்டுட்டு கிடந்தல, இப்ப நான் பேசுறத நீங்க கேளுங்க. நீங்களும் மத்தவங்களும் குழந்தை இல்லைன்னு எத்தனை முறை எனக்கு குறை சொல்லி ஏதாவது ஒண்ணு அசிங்கப்படுத்திட்டே கண்டீங்க. அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம். அந்த கடவுளே எனக்கு குழந்தைய கொடுத்துட்டாருல்ல, இந்த சந்தோஷமான செய்தியை முதல்ல உங்ககிட்ட தானே சொல்லணும். ஏன்னா நீங்க தான் எனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு நினைச்சீங்க, அப்படித்தானே?
நொத்த
அடியாய், இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வராதன்னு நானும் ஏங்கி தான் போயிருந்தேன். அதனால தானே பேசினேன்.
அதனால பேசல, என்னை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு விரட்டிட்டு வேற ஒருச்சி இந்த வீட்டுக்கு வரணுன்றதுக்காண்டி பேசுனீங்க. எனக்கு குழந்தையே பொறக்காது, என்னை கொண்டு போய் எங்க அம்மா வீட்டுல விட்டுவிட்டு அப்புறம் உங்க மகனுக்கு வேற ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம்னு யோசனை பண்ணீங்க. கடைசியில அந்த கடவுளை எனக்கு இப்ப குழந்தைய கொடுத்து விட்டாரு. இப்ப நீங்க என்ன பேச போறீங்க? இப்ப உங்க மூஞ்சியை எங்க வச்சுக்க போறீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஏடி சின்ன பொண்ணு, இப்படி எல்லாம் கத்தி பேசக்கூடாது. இந்த மாதிரி நேரத்துல கம்முனு இருட்டி.
ஆச்சி, நீ மட்டும் இல்ல, இங்க இருக்கிறவங்க யாரும் எதுவும் பேசக்கூடாது, பேசாம அமைதியா இருங்க. எத்தனை முறை இவங்க பேசிருப்பாங்க, அதுக்கெல்லாம் நான் அப்பெல்லாம் பேசாம அமைதியா போயிட்டேன். அதுக்கு ஏன் தெரியுமா? நமக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தத்துல போயிருந்தேன். இப்போ எனக்கு குழந்தை அந்த கடவுள் கொடுத்துருக்காரு, இதை நான் கொண்டாடுவேன். அதுக்கு முன்னாடி இந்த அத்தையோட கொழுப்பை அடக்குவேன்.
ஐயோ ஏட்டி விட்டுட்டி, இப்போதைக்கு எதுவும் நீ கத்து பேசக்கூடாது. வவுத்துல இருக்கிற புள்ளிக்கு தாண்டி ஆபத்து.
பரவாயில்ல ஆச்சி, இவங்க பேசுற பேச்சு கொஞ்சமா நெஞ்சுமா சொல்லு பாப்போம். ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணை அசிங்கப்படுத்துறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? என் வயித்துல புள்ள இல்லைன்ட்டு எவ்வளவு பேச்சு பேசுறாங்க. அந்த கொடுமையெல்லாம் நான் எவ்வளவு அனுபவிச்சிருப்பேன் தெரியுமா? எனக்கு குழந்தையே பொறக்காது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பாத்தீங்களா, எனக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது. அது நினைச்சு கொஞ்சமாவது சந்தோஷப்படுறாங்களா இவங்க? எந்த ஒரு தாயும் தான் பையனுக்கு ஒரு குழந்தை பிறந்தா சந்தோஷம் தான் படுவாங்க. ஆனா இவளுக்கு குழந்தை பிறக்க போதே நினைச்சு பொறாமப்படுற பேய இப்பதான் முதல் தடவையா பாக்குறேன்.
ஏட்டி என்ன நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு கிடக்க? யாரை பார்த்து பேயின்னு சொல்ற? மவளே பிச்சு பேர பாத்துறேன்.
நான் அப்படிதான் சொல்லுவேன். உங்களால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம். மாமியார்னா என்ன மண்டை மேல ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு. நீங்களும் மருமகளா இருந்துட்டு தானே மாமியாரா வந்தீங்க. கொஞ்சம் நெஞ்ச பேச்ச பேசுனீங்க, என்னைய போட்டு எவ்வளவு கொடுமைப்படுத்துனீங்க. அப்பெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு போனது எதுக்காக தெரியுமா? என் புருஷனுக்காகத்தேன். என் புருஷனை தங்கமான ஒரு புருஷனை எனக்கு தந்ததுக்காகதான். இப்படி ஒருத்தரை நீங்க பெத்ததுக்காண்டிதான் உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்தேன். ஆனா நீங்க அதுக்கு மதிப்பு கொடுக்காம மாங்கு மாங்குன்னு மத்தவங்க எல்லாம் பேசுனீங்க, என்னைய மட்டம் தட்டி பேசுனீங்க. அப்பெல்லாம் என் மனசு எவ்வளவு வலிச்சிருக்கோம். அதுக்கெல்லாம் சேர்த்து பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைப்பேன். ஆனா நமக்கு ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு ஒரு குறையா நினைச்சு நானே என்னைய தாழ்த்துக்கிட்டு போயிட்டேன். அங்கங்க மருமக மாசமானா தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு மாங்க மாங்கன்னு கொண்டாடுறாங்க. ஆனா இவ போய் மாசமாயிட்டாளே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுற முதல்ல மாமியாரை இங்கதான் பாக்குறேன். சை, எனக்கு குழந்தையே பொறுக்காது, நான் நாடகம் பண்றேன் அப்படி இப்படி என்னமா சொன்னீங்க. இப்ப பாத்தீங்கல்ல, அவ்வளவு ஏன் நான் மாசமா இருக்கேன் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லும் போது கூட நீங்க என்ன சொன்னீங்க? ரெண்டு கோடு வந்தாலும் வகுத்துல புள்ள இருக்காம கூட போயிடலாம் அப்படின்னு அபசகுணமா பேசின ஆளு தானே நீங்க. இதுல என்ன தெரியுது, நீங்க எங்க மேல வச்சிருக்கிறது பாசம் இல்ல, அத்தனை வியாசம்னு.
அம்மாடி மருமகளே, வேண்டாம் விட்டுருமா.
எப்படி விட சொல்றீங்க அங்கிள்? இவங்களை என் அம்மா மாதிரி நினைச்சு சோத்த ஆக்கி ஆக்கி கொட்டினேன். ஆனா இவங்க என்னென்ன பேச்சு பேசி என்னென்ன சொன்னாங்க சொல்லுங்க பாப்போம். மாமியார் மாமியார்னு ரொம்ப ஓவரா தான் ஆடிட்டு கிடந்தாங்க. இவங்களை எப்படி சும்மா விட முடியும்? ஆனா ஒண்ணு, இப்ப ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்னதான் இருந்தாலும் அம்மா அம்மாத்தேன், மாமியார் மாமியார் தேன். ஒரு நாளும் மாமியார் அம்மா ஆக முடியாது. நம்ம வாய் வாத்திக்க வேணா அம்மான்னு சொல்லலாம், மனசளவுல அம்மா நினைச்சுக்கிட்டுன்னு சொல்லலாம். ஆனா என்னைக்குமே மாமியார் மாமியார் தேன், அம்மாவே ஆக முடியாது. இந்த பாருங்க, நீங்க உங்க மகனுக்கு வேணா அம்மாவா இருக்கீங்க, ஆனா எனக்கு மாமியாரா நீங்க இனிமேட்டு இருக்கவே வேண்டாம். நானும் உங்களுக்கு மருமகளை ஒரு நாளும் இருக்க மாட்டேன். இப்போ நானும் என் குடும்பம் புள்ள குழந்தைன்னு நாங்க சந்தோஷமா வாழ போறோம். என்ன பெத்தவங்களா இருந்தாலும் சரி மத்தவங்களா இருந்தாலும் சரி, என் பிள்ளைக்கு ஒரு ஆபத்துனா நான் பேசிக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீங்க நாங்க கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி எப்படி அபசகுணமெல்லாம் பேசுறீங்க?
ஒருவேளை என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாச்சும் ஆகிருந்துச்சு, அடுத்த நிமிஷம் உங்களை நான் என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியாது. இதோட எல்லாத்தையும் நிப்பாட்டிக்கங்க. வாயை மூடிக்கிட்டு மூலையில உட்காந்து போற சாப்பாட்டை தின்னுபிட்டு போறதா இருந்தா போக. அதை விட்டுவிட்டு சும்மா கிட்ட என்னை பத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடந்தீங்க, நான் இதுக்கப்புறம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். என் புருஷன் வந்தாலும் சரி, உங்க புருஷன் வந்தாலும் சரி, யாரையும் பார்க்க மாட்டேன். அவ்வளவுதான் மரியாதை உங்களுக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி சொல்லிட்டு போறா இவ? நீங்க ரெண்டு பேரும் அமைதியா பாத்துட்டு வேடிக்கை பார்த்து நிக்கலே. என்னங்க பாத்தீங்களாங்க வந்தவ எப்படி வாய் பேசிட்டு போறான்னு பாத்தீங்களா? ஏதோ தின்னுபிட்டு போடுற சோத்தை தின்னுபிட்டு மூலையில இருந்துட்டு போன நம்மள சொல்லிட்டு போறாங்க.
நம்மளே இல்ல உன்னை.
அப்போ நான் வேற நீங்க வரீங்களா?
ம் இவ்வளவு நாளா நீ வேற நாங்க வேற தானே கடந்தோம். ஏதோ போனா போகுதுன்னு ஐயோ பாவனு உன்னை மறுபடியும் எங்களோட ஒண்ணு சேர்த்துக்கிட்டோம். அது எவ்வளவு பெரிய தப்பு பத்தியா? நீ ரொம்ப வாய் பேசிட்டே போறவா. நல்ல கேள்வி கேட்டதையா, நாலு கேள்வி கேட்டாலும் சும்மா நச்சுன்னு நறுக்குன்னு தான் நம்ம மருமக கேட்டுட்டு போறா. பாரு, இனிமேட்டு அவ வாயை பொத்திக்கிட்டு அமைதியா இருக்க மாட்டா. அவளுக்குன்னு ஒரு வாரிசு வந்துருச்சு. இதுக்கு மேலேயும் நீ பேசுறதுல அவ கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டா. அவளுக்கு குழந்தை இல்லைனாலும் இவ்வளவு நாளா அது ஒரு குறையாவே சொல்லிட்டு கிடந்த. இப்ப அந்த குழந்தை கூட அவளுக்கு வந்துருச்சு. இனிமேட்டு அவளை குத்தி காட்டுறதுக்கோ இல்ல இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கோ உனக்கு ஒரு காரணமும் கிடைக்காது. இனிமேட்டு உன் விஷயத்துல நாங்க எதுவுமே சப்போர்ட் பண்ணி பேச முடியாது. அப்புறம் அவ எங்களுக்கே சாப்பாடு போட மாட்டா போல, அந்த அளவுக்கு பேசிட்டு போறா பாத்தல. இனிமேட்டு உனக்கு கொடுக்க போற மரியாதையும் அவ்வளோத்தையும் அவ சொன்ன மாதிரி போற சோத்தை தின்னுபிட்டு ஒரு மூலையில இருந்துட்டு போ, அதுதான் உனக்கு கொடுக்குற மரியாதை.
அட பாவி, நான் பெத்த பையன் கூட எப்படி பொட்டி பாம்பா அடங்கி பொண்டாட்டி பின்னாடி போறது பாரு. இருந்தாலும் என்னடா பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணாரு பார்த்தா மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போறாரு. அப்போ நான் ஒரு மூணாவது மனுஷி கூட இல்ல இந்த வீட்டுல, ஒரு நாய் மாதிரி என்னை நடத்துறாங்க. சை, திங்கிறது தின்னுபிட்டு மூலையில கிடக்கணுமா? எனக்கு அதுக்கு ஒரு நாள் இருக்க முடியாது. இவ போற சோத்தை தின்னுபிட்டு நான் ஒரு மூலையில கிடக்கணுமா என்ன? எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. இன்னும் ஒரு குழந்தைக்கு தாயவே ஆகல, அதுக்குள்ள பேய் மாதிரி பேசிட்டு போறா. இவ என்னைய பத்தி பேய் மாதிரி சொல்றா. இவ உண்டாயிட்டால அதனால தான் இப்ப என்னைய உண்டுலன்னு பண்றா போல இருக்கு. இவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியே தீரணும். புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முடிக்கும் நான் என்ன கனவா கண்டேன்? இவளுக்கெல்லாம் புள்ளையே கொடுக்காதுன்னு நினைச்சேன். ஆனா இப்ப என்னடான்னா உண்டாயிட்டுன்னு சொல்லிட்டு என்னைய உண்டுலன்னு பண்றாளே. போற போக்குல பார்த்தா இந்த வீட்டுல நமக்கு ஒரு துண்டு கூட கிடைக்காது போல இருக்கு. என் பையனையே என் கிட்ட இருந்து பிரிச்சு விட்டா போதா குறைக்கு இப்ப இவளுக்கு வேற ஒரு புள்ள பிறக்க போதா சொல்லவா வேணும்? நம்மள பொட்டி பொட்டி எடுப்பாளே.
போயிட்டாளா? புலம்பிக்கிட்டே போறத பாரு. சின்ன பொண்ணு சரியான பதிலடி கொடுத்துட்டா இன்னைக்கு. இவளுக்கு வேணாம் இந்த செருப்படி. இவ்வளவு நாளா என் குழந்தை இல்லைன்னு பேசிட்டு கிடந்தா இப்ப குழந்தையும் பிறக்க போதுல. இனிமேட்டு இவளை குடுக்குற டார்ச்சர்ல கொலை நடுங்க வச்சிடணும். அந்த அளவுக்கு இவளுக்கு டார்ச்சர் பண்ணாத்தே இவ திருந்துவா.